இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்றது குறிப்பினால் அறிந்தார். இவருடைய குறிப்பு என்ன கேட்டாரு? இப்படி நடக்கணும்னு குறிப்பு கேட்டாரு. அந்த குறிப்பினால் அறியறதுக்கு அந்த காரியத்தை கர்த்தர் செய்து முடிக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில என்ன குறிப்பாய் நம்ம தேவனிடத்துல கேட்கிறோம்? தெய்வ ஜனமே கேளுங்கள், தேவனிடத்துல கேளுங்க. எந்த மனுஷனிடக்கு போகாதீங்க. என்ன காரியம் இருந்தாலும், என்ன பிரச்சனையா இருந்தாலும், என்னவானாலும் தேவனுடைய சமூகத்துல வைங்க. ஆண்டவரே எனக்கு நீங்க ஒத்தாசை செய்யுங்க ஆண்டவரே. இன்னைக்கு மனுஷர் இடத்துல போய் கேட்டோம்னா மனுஷருடைய வார்த்தைகள் நம்மளை குத்துற மாதிரி காரியங்கள் வரும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. கர்த்தர் சொன்னார், நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம் தேவன், நம் இரட்சகர், நமக்காக இறங்கி வந்தவர், மனுக்குலத்தை மீட்டெடுத்த தேவாதி தேவன் அவர். தன் சொந்த சரீரத்தை கிழிக்க கொடுத்து தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் நமக்காக சிந்தி, வா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே நீங்க எல்லாம் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொல்லி நமக்கு எவ்வளோ பெரிய அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கு தேவன் கொடுத்துருக்கும் போது மனுஷரை நம்பி போகாதீங்க, மனுஷருடைய பலத்துக்குள்ள போகாதீங்க, அவங்க சொல்ற வார்த்தைக்கு உங்களை எடை கொடுத்துறாதீங்க. அப்படி இருக்கும்போது தேவனுடைய அன்பை நம்ம ருசிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில தேவன் நடத்துறதுல நம்ம அனுபவிக்கவே முடியாது. அதாவது அந்த அனுபவம் இருக்கு பாருங்க, அவர் ஆண்டவர் நடத்துறது அது இம்மென்ஸ் ஜாய் நமக்குள்ள கொடுக்கும். அந்த அனுபவத்துக்குள்ள வாங்க. இதுதான் எலியேசர் அனுபவிக்கிறார். அவர் குறிப்பினால் அனுபவிக்கிறார். அதே காரியத்தை அவர் எதை கேட்டாரோ அதே காரியத்தை அவர் பார்க்கும்போது அவருடைய உள்ளம் எப்படி தேவனிடத்துல சந்தோஷத்தை துடிச்சிருக்கும், மகிழ்ந்திருப்பார். ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் தந்தார் பாருங்க. அதை ஃபுல்லாக நம்ம படிக்கும்போது அந்த என்டையர் அந்த ப்ராசஸை ரொம்ப அழகாக ஆண்டவர் நடத்துவார். வாசிங்கம்மா.
அந்த மனிதன் அவளைக்குறித்து ஆச்சரியப்பட்டு, கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்கப்பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும்பொருட்டு மவுனமாயிருந்தான்.
ம்
ஒட்டகங்கள் குடித்துத் தீர்ந்தபின் அந்த மனிதன் அரைச்சேக்கல் எடையுள்ள பொற்காதனியை அவள் கைகளுக்கு 10 சேக்கல் எடை பொன்னுள்ள இரண்டு கடகங்களையும் எடுத்துக்கொடுத்து.
நீ யாருடைய மகள்? எனக்கு சொல்ல வேண்டும். நாங்கள் உன் தகப்பன் வீட்டில் ராத்தங்க இடம் உண்டா என்றான். அதற்கு அவள், நான் நாகோருக்கு மில்காள் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்று சொன்னதுமன்றி, எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது, ராத்தங்க இடமும் உண்டு என்றாள். அப்பொழுது அந்த மனிதன் தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய கிருபையையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானை விட்டு நீக்கவில்லை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானுடைய சகோதரர் வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்றான். அந்த பெண் ஓடி அந்த காரியங்களை தன் தாயின் வீட்டுள்ளவர்களுக்கு அறிவித்தாள். ரெபெக்காளுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவனுக்கு லாபான் என்று பேர். அந்த லாபான் வெளியே துறவண்டையிலே இருந்து அந்த மனிதனிடத்துக்கு ஓடினான். அவன் தன் சகோதரி தரித்திருந்த அந்த காதணியையும் அவள் கையில் போட்டிருந்த கடகங்களையும் பார்த்து, இன்ன இன்னபடி அந்த மனிதன் என்னோடே பேசினார் என்று தன் சகோதரி ரெபெக்காள் சொன்ன வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அந்த மனிதனிடத்தில் வந்தான். அவன் துறவு அருகே ஒட்டகங்கள் அண்டையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும், நீர் வெளியே நிற்பானேன்? உமக்கு வீடும் ஒட்டகங்களுக்கு இடமும் ஆயத்தம் பண்ணி இருக்கிறேன் என்றான்.
பாருங்க, ரெபேக்கா கிட்ட இவர் கேள்வி கேட்கிறாரு. இந்த காரியம் ரெபேக்கா பேசல லாபான். உன் வீட்டில் என் ஒட்டகத்துக்கு இடம் உண்டா, என் வேலைக்காரங்களுக்கு இடம் உண்டா, ஆகாரம் உண்டா, என் மிருகங்களுக்கு ஆகாரம் உண்டா? இது கேட்டது ரெபேக்கா கிட்ட. ஆனால் பதில் எங்கேருந்து வருது? லாபான் இடத்துலேருந்து வருது. இதில் அடுத்த குறிப்பு, குறிப்பினால் கண்டறிகிறார் எலியேசர். அவருடைய விசுவாசம் பாருங்க. கர்த்தர் தன் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவன் அவரை கைவிடலை. அவர் கேட்டபடியே, அவர் எதிர்பார்க்கிறபடியே தன் சொந்த ஜனமாகிய நாகோர் இடத்துல பெண் எடுக்க வந்தது கர்த்தர் அங்கே அழகா ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறார். இதுதான் ஜெபத்துக்குண்டான பதில். மனுஷருடைய பலன், மனுஷருடைய முயற்சி எல்லாமே வீண். தேவன் எதிர்பார்க்கிறது நம் எல்லாவற்றிலும் அவரை நம்ம கேட்குறோமா? எது இருந்தால் அது சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் கர்த்தர் இடத்துல கேட்குறோமா? பெர்மிஷன் வாங்குறோமா? ஆண்டவரே நான் இதை செய்யட்டுமா? ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை நீங்கள் கைகூட செய்வீங்களா? உங்களுக்கு பிரியமாக இருந்தால் செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே சொல்லிட்டு சொல்லும் போது கர்த்தர் பிரியப்படுறார். ஃபார் எக்ஸாம்பிள், தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் எழுதுறார், கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீது ராஜா வந்து யூதா இஸ்ரவேல் முழுவதுக்கும் ராஜாவாக இருந்தவர். ஒரு ராஜா வந்து எல்லாவற்றுக்கும் டிசிஷன் வந்து அவர் தான் அல்டிமேட். ஆனால் அவர் என்ன எழுதுறாருன்னா, கர்த்தரை நான் நம்புறேன். சங்கீதம் 71:1 நினைக்கிறேங்க, எடுங்க, அதில் ரொம்ப அழகாக போட்டிருக்கோம். ட்ரஸ்ட் இன் the Lord. அந்த வேர்டு is very nice. எடுத்தவங்க வாசிங்க. 71:1.
கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும்.
இதுதான் இங்கே எலியேசர் ஐயா செஞ்சிருக்கிறார். அவர் போறாரு. அவர் ஏற்கனவே ஒரு நெகட்டிவோடு தான் ஆரம்பித்தார். ஒரு சமயம் அந்த பெண் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாக்கா என்ன செய்யறது ஆண்டவரேன்னு சொல்லி தான் கேட்குறாரு. அவருக்குள்ள ஒரு தாட், இவ்வளோ பிரயாணப்பட்டு நான் போய் கை கூடலைன்னா என்ன ஆகுறது? பட் ஸ்டில் அதுக்குள்ளே ஏப்ராமுடைய லைஃப் வந்து ஃபுல்லாக ஃபெய்த்துக்குள்ளே வந்துட்டார். அவர் சொல்ல, நீ போ, தெய்வ தூதன் அங்கே போகிறாரு, உன் காரியத்தை வாய்க்க செய்வார், உன் காரியங்களை நடப்பிக்கிறதுக்கு தேவன் போகிறார். இந்த இடத்துல இந்த வசனத்தை நான் வைக்கிறேன் உங்க முன்பாக. Trust in the Lord. Do I put my, அதாவது ஆம்பிளிஃபைடில் இப்படி வருது, in you O Lord do I put my trust confidently, ஃபுல்லாக அஷூரன்ஸோட, கான்ஃபிடென்ட்லி.
Taking refuge, let me never be put to shame or confusion. வரோம் இல்லை நமக்கு, நம்ம போகிறோம் பிரச்சனைகள் இங்கே சால்வ் பண்ணணும்னு போகிறோம், கன்ஃபியூஷன் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி ஆகிடுமா, அப்படி ஆகிடுமா, இப்படி நடந்துருமா, அப்படி நடந்துருமானா. ஆனால் தாவீது ராஜா என்ன சொல்கிறாரு? இதுதான் தேவன். ஒரு ராஜாவுடைய காரியம் எப்படி வேணாலும் டிசிஷன் எடுத்துக்கலாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் I have. பாருங்கள், சங்கீதம் 16:8-9 வாசிங்க.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
ஆமென், ஆமென். I have set the Lord before me and I will never be put to. I have set the Lord continually before me. Because he is at my right hand, I shall not be moved. I shall not be moved. இந்த வார்த்தையை அப்படியே பிரித்து பார்த்தோன்னு வைங்க, அப்படியே பார்க்கலாமே. I have set the Lord, கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஸோ கர்த்தர் எனக்கு முன்பாக இருந்தாக்கா என்னை அசைக்க முடியுமா? நிச்சயமாவே கிடையாது. எனக்குள்ள கன்ஃபியூஷன் வருமா? கிடையாது. ஏன்னா தேவாதி தேவன் இருக்கிறார்ல, அண்ட சராசரங்களை படைத்தவர் எனக்கு முன்பாக இருக்கிறார்ல. இப்போ நம்ம தகப்பனோ தாயோ கிட்ட, அம்மா அப்பா நான் இந்த காரியத்தை சரி நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லும் போது, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்குள்ளே என்ன கான்ஃபிடென்ஸ் வருது? எங்கள் அப்பா பார்த்துக்குவாரு, எங்கள் அம்மா பார்த்துக்குவாங்க. அந்த கான்ஃபிடென்ஸ்குள்ளே நிற்போம். நடக்குமா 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 நடக்குமான்னு சொல்லிட்டு நம்ம போய் தொடர்ந்து அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டோம். அப்பா கிட்ட சொல்லிட்டேன், அப்பா பார்த்துக்குவார். இதுதான் தாவீது ராஜா சொல்கிறார், என் தேவனை எனக்கு முன்னாடி வச்சிருக்கேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. 9வது வசனம்.
ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும்.
ஆமேன். ஸோ அந்த ஃபிசிக்கல் ரெஸ்ட்டும் கிடைக்கும், இமோஷன்ஸும் வெளிவராது, கன்ஃபியூஷனும் வராது, எந்த காரியமும் அங்கே வராதபடிக்கு அவர் அழகாக நடத்தி கொண்டு வர்றார். அதுதாங்க நடந்தது இங்கே எலியேசருக்கு.
இங்கே எந்த இடத்துலையும் ஆபிரகாம் இவர் அனுப்பிட்ட பிறகு எந்த விதத்தில் டிஸ்டர்பன்ஸ்குள்ளே இருந்தாரான்றதுக்கு கிடையவே கிடையாது. அவர் சொல்லி ஆண்டவர் கையில் ஒப்படைச்சிட்டாரு, ஆண்டவர் பார்த்துக்குவார். அதுவும் இன்னொரு ஸ்ட்ராங் வேர்டு வர சொல்றார், என் தேவனாகிய கர்த்தருடைய தூதனானவர் உனக்கு முன்பாக போறார், நீ அதனால் நீ எதை பற்றி நீ கவலைப்படாத, காரியங்கள் நடக்கும். அப்படி நீ சொல்கிற மாதிரி அந்த பெண் வரலனாக்கா இப்போ நீ என்னோட வைத்திருக்கிற இந்த உடன்படிக்கை, அதாவது ப்ராமிஸ், அந்த ப்ராமிஸன் பிரேக் ஆகட்டும். ஆனால் அது பிரேக் ஆகிறதுக்கு கூட மாட்டேன், கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறார். இதில் தான் அந்த டெஸ்ட்டுக்குள்ள எலியேசர் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. தன் ஆண்டவர், தன்னுடைய எஜமானின் ஆண்டவர் கிட்ட எப்படி தனக்கு பதில், தன்னுடைய வேலை எப்படி கரெக்டாக நடத்தணுன்றத அந்த ப்ராக்டிஸ்குள்ளே வரார். It's a life experience எலியேசருக்கு கர்த்தர் கொடுத்தது. அவர் கேட்குற காரியங்கள் அப்படியே அவர் கேட்டது ரெபேக்கா கிட்ட தான் கேட்குறாரு. இடம் இருக்கா, மிருகத்துக்கு ஆகாரம் இருக்குதா, ராத்தங்க இடம் இருக்குதான்னு கேட்குறாரு. ஆனால் வீட்டில் இருந்த லாபான் அவர் வந்து சொல்கிறாரு, ஏ ஆண்டவரே நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க, நீங்கள் வாங்க, எங்கள் வீட்டில் இடம் இருக்குது, உங்கள் ஒட்டகங்களுக்கு ஆகாரமாக இருக்குது, தங்க இடம் இருக்குது, நீங்கள் வாங்க. எவ்வளோ அழகாக தேவன் செய்கிறார். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியமும் இதை மாதிரி தேவனுக்கு முன்பாக நம்ம வைக்கும்போது அவருடைய நடத்துதலை நம்ம அனுபவிப்போம். அப்போ நம்ம கிடைக்கிறது என்ன? சமாதானம், ரெஸ்ட். நம்ம படித்தோம் இல்லையா சங்கீதத்தில், அதுதான் ரெஸ்ட். கர்த்தர் கொடுக்குற அந்த ரெஸ்ட் கொடுப்பார். கன்ஃபியூஷன் இருக்காது, அஜிடேஷன் இருக்காது, அந்த பால்பிட்டேஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது. பியூட்டிஃபுல்லாக ஆண்டவர் எடுத்துகிட்டு போவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.